அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் புக்தியும் சக்தியும் ஒன்றிணையும் தருணமாக இந்த வேளை வலுவாக அமைந்திருப்பதால் இனிமேல்தான் தொட்டகாரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருப்பவர்தான் செவ்வாய். அது மட்டுமல்லாது வித்யாகரகரான புதனும் சந்திரனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய இரு கிரக நிலைகளும் ஒன்றிணையும் இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியின் பார்வையில் இரு கிரக நிலைகளும் நட்பு கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமான பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. குறிப்பாக ராசியின் நீச்ச அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருப்பவர்தான் செவ்வாய். அவர் மிக வலுவாக வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் புதன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருப்பவர்தான் புதன். அவர் இந்த வேளையில் செவ்வாயுடன் இணைகிறார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல சுபகாரியங்கள் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் வித்யாகரகரான புதன் அவருடன் இணைவதால் மிக சிறப்பான மாற்றம் உண்டு. சூரியனுக்கு மிக அருகாமையில் இருப்பதோடு மட்டுமல்லாது அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இருக்கும். எனவேதான் அவர் வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் சுபத்துவ பாதையில் வந்து செவ்வாயுடன் இணைவதால் புக்தியும் சக்தியும் ஒன்றிணையும் அற்புதமான தருணமாக அமைவதால் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் சுகஸ்தானம் என்பது இரட்டிப்பு நன்மை நிறைந்தவையாக மாறுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் இந்த இரு கிரகநிலைகள் மட்டும் இணையவில்லை, ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் பார்வையும் மிக வலுவாக செவ்வாய் மற்றும் புதனின் மீது நிறைவாக கிடைப்பதால் குரு மங்கள யோகமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை செவ்வாய் மற்றும் புதனின் மீது அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் காரிய தடை சிக்கல் சிரமமின்றி எளிதில் கைகூடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் செவ்வாயுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை செவ்வாயின் ஆட்சி வீட்டின் மீது கர்மஸ்தானத்தின் மீது செலுத்துகிறாருங்க. கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கிறார். அவர் புதனுடன் இணைந்து தனது சொந்த ராசியை வலுவாக பார்ப்பதால் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே பல வகையில அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்றிருக்கக்கூடிய காரிய தடைகளை தவிடுபடி ஆக்குவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில் ஸ்தானத்தின் மீது அபரிவிதமாக பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் தொழில் ரீதியான வளர்ச்சி உறுதியாகவே உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கிடைப்பதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் வலுவாக அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக ஏற்படுகிறது. இந்த தருணத்தில் தொழில் மாறுதல், உத்தியோக மாறுதல் போன்றவை சிறப்பாக கைகூடுவதோடு புதிய தொழில் மற்றும் புதிதாக வேலை என பல நல்ல வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. திட்டவட்டமாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாக காரிய வெற்றி கிடைக்கும். சுகஸ்தானம் என்பதால் அலைச்சல், பணிச்சுமை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அலைச்சலும் பணிச்சுமையும் அதிகரித்தாலும் அதன் மூலம் நிறைந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமோகமான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது.
எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மாணவர்கள் தனித்திறமையை வளர்த்துக் கொள்வதோடு மட்டுமல்லாது பரிசுகளை பெறக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சி உறுதியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில் துவங்க முடியவில்லை என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு தொழில் துவங்கக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானத்தை வலுவாக பார்க்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புதனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும். குருவின் பார்வையும் வலுவாக செவ்வாய் மற்றும் புதனின் மீது பதிவதால் சுப நிகழ்வுகள் மிக பெரிய அளவில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பை ஏற்று வழிநடத்தக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சிகரமான இனிமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. திட்டமிடுதலை காட்டிலும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான காரிய தடைகளை தவிடுபடியாக்கி வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எல்லா வகையிலும் புத்தியும் சக்தியும் அதிகரிப்பதால் எல்லா வகையிலும் நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. இந்த தருணத்தில் உயர் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் என அனைவரின் பாராட்டுகளை பெறுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை காணக்கூடிய வகையில் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைப்பதோடு கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பெயர் புகழ சம்பாதிப்பதோடு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கிடைப்பதோடு பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது.